மகர ராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியான குரு பகவான் வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய உங்கள் ராசிக்கு ருண ரோகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். வாக்கிய சித்தாந்தப்படி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய குரு ஆறில் சஞ்சரிக்க இருக்கிறார். குரு ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் பலமாக சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பொதுவாக குரு பகவான் ஆறில் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ராசிக்கதிபதி சனி பகவான் பலமாக இருப்பதால் உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல ஆதரவு கிடைக்கும். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியை தரும். வேலையாட்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். முதலீடுகள் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. ஒரு சிலருக்கு தொழில் நிமித்தமாக பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம் என்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. வேலையாட்களை கையாளுகின்ற போது சற்று பொறுமையோடு கையாண்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஆறில் சஞ்சரிப்பது சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் பொதுவாக மற்ற ராசிகளுக்கு ஆறில் சஞ்சரிப்பதை விட உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பது பெரிய கெடுதி இல்லை. ஏனென்றால் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியாகி அவர் ஆறில் இருப்பது விபரீத ராஜயோகம் என்ற காரணத்தினால் ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எந்த விதத்திலும் உங்களுக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் அதற்கான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதிக வேலை பளு காரணமாக இருப்பதை அனுபவிக்க ஒரு சில இடையூறுகள் ஏற்படலாம். ஓய்வு நேரம் குறையும். வேலை நிமித்தமாக தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலர் வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொண்டு அதன் காரணமாக குடும்பத்தை விட்டு எட்ட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் தற்போது ரெண்டில் ராகு எட்டில் கேது சஞ்சரிப்பதால் பொதுவாக பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. பொதுவாக முடிந்தவரை பேச்சில் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். ஒரு சிலர் உணர்ச்சி வசப்படுவது காரணமாக தேவையற்ற நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். அதனால் கோவப்படாமல் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு எட்டில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையலாம். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு எட் ஆறில் சஞ்சரித்தாலும் சனி மூன்றில் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். குரு ஆறில் சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் சற்று பொறுமையோடு இருப்பது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையலாம். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. நேயர்களே, இதுவரை மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangal அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.